ஜஞ்சிரா கோட்டை ஒரு கண்ணோட்டம். முருத் ஜஞ்சிரா கோட்டை மகாராஷ்டிராவின் ராய்கட் மாவட்டத்தில் உள்ள முருத் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கடல் கோட்டையாகும். ஜஞ்சிரா என்ற பெயர் அரபு வார்த்தையான ஜசீரா என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் தீவு. இந்த கோட்டை இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள வலிமையான கடல் கோட்டைகளில் ஒன்றாகும். முக்கிய அம்சங்கள். அமைவிடம். இது அரபிக்கடலில் ஒரு தீவில் அமைந்துள்ளது. முருத் கடற்கரையிலிருந்து ஒரு படகு சவாரி மூலம் அணுகலாம். கட்டுமானம். இந்த கோட்டை பதினைந்தாம் நூற்றாண்டில் ஒரு உள்ளூர் மீனவரால் கட்டப்பட்டது. ஆனால் பின்னர் அகமதுநகர் சுல்தானகத்தின் கீழ் சித்தி ஆட்சியாளர்களால் பலப்படுத்தப்பட்டது. படைபலம். அதன் மூலோபாய இருப்பிடம் மற்றும் வலுவான சுவர்கள் காரணமாக இது ஒருபோதும் எந்த அந்நிய சக்தியாலும் வெல்லப்படவில்லை. இது அதன் சுவர்களின் வலிமைக்கு ஒரு சான்றாகும். முக்கிய இடங்கள். மூன்று பெரிய பீரங்கிகள். கலால் பாங்ரி, சகி மற்றும் லண்டா கசம் என பெயரிடப்பட்ட மூன்று பெரிய பீரங்கிகள் கோட்டையின் முக்கிய ஈர்ப்புகளில் ஒன்றாகும். நன்னீர் கிணறுகள். கடலுக்கு நடுவில் இருந்தாலும் கோட்டைக்குள் பல நன்னீர் கிணறுகள் உள்ளன. இது ஒரு பொறியியல் அதிசயமாகும். அரண்மனைகள். கோட்டைக்குள் நவாப்களின் இடிந்த அரண்மனைகளும் மசூதிகளும் ஒரு குளியல் தொட்டியும் உள்ளன. வரலாறு. இந்த கோட்டை பல நூற்றாண்டுகளாக சித்தி வம்சத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அவர்கள் தங்கள் கடற்படை பலத்திற்கும் எதிரிகளை விரட்டுவதற்கும் பெயர் பெற்றவர்கள். மராட்டியர்கள், முகலாயர்கள், போர்த்துகீசியர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் உட்பட பல சக்திகள் இந்த கோட்டையை கைப்பற்ற முயற்சித்தன. ஆனால் அனைவரும் தோல்வியடைந்தனர். இதன் காரணமாக இது வெல்ல முடியாத கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோட்டையை பற்றி வேறு ஏதேனும் தகவல் வேண்டுமா?